Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல example one point three seven தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் த்ரீ செவன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்றதை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஜாப். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர். மொத்தம் நம்மளுக்கு ஃபோர் சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒன்று ஒன்றா எடுத்து என்ன பண்ணோம், நம்ம எழுதி ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறமா அதுல இருந்து எக்லான் ஃபார்ம் கண்டுபிடிச்சு, எக்லான் ஃபார்ம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி அது ரேங்க் கன்சிஸ்டண்டா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறமா இதை வந்து இதுக்கு மொத்தம் ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோமோஜீனியஸ் சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ். இதில் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், வெறும் யூனிக் சொல்யூஷனும் இன்ஃபினிட் மெனி சொல்யூஷன் மட்டும் தான் கிடைக்கும், நோ சொல்யூஷன் கிடைக்காது. ஓகேவா? ஏன்னா இது வந்து யூனிக் சொல்யூஷன் இருந்துச்சுன்னா trivial solution, infinite many solution இருந்துச்சுன்னா நான் ட்ரைவல் சொல்யூஷன். பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். இதான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், இது செகண்ட் ஈக்குவேஷன், இது தேர்ட் ஈக்குவேஷன், இது ஃபோர்த் ஈக்குவேஷன். ஓகேவா? பார்க்கலாமா? இப்போ பாருங்க, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். எழுதலாமா? ஃபர்ஸ்ட் எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாம் எடுத்து எழுதிக்கலாம். மொத்தம் ஃபோர் ஈக்குவேஷன் தான் நம்மளுக்கு ஃபோர் ரோஸ் வரப்போகுது. எதுவுமே இல்லாத இடத்துல ஒன் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒன் டூ த்ரீ சிக்ஸ். சயின்ஸ்லாம் பார்த்து எழுதுங்க, கடைசி நேரத்தில் நம்மளுக்கு தப்பா வந்துடும். அதனால பார்த்து கவனமா எழுதுங்க. எதுவுமே இல்லைன்னா ஒன் இருக்குன்னு அர்த்தம். One minus three minus seven minus nine. அப்புறம் Z minus two one ten ten. ஓகேவா? இப்போ லாஸ்ட்ல ஜீரோ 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 எல்லாமே ஜீரோ தான் வரப்போகுது. அதனால நம்மள இங்க ஏ பார் ஓன் போட்டிருக்கோம். ஓகேவா? ஓன் ஜீரோ மேட்ரிக்ஸை குறிக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஈக்குவேஷன் கிடைச்சிச்சு. இப்போ நம்ம இதை வச்சுக்கிட்டு எக்லான் ஃபார்மை கொண்டு வரணும். எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், அதுல இருந்து ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஈஸியாவே வந்துடும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ண வேண்டியது என்ன, எக்லான் ஃபார்ம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ண வேண்டியது என்னன்னா, ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிற எலமெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம்ல இருக்க எலமெண்ட் வந்து ஒன்னா இருக்கா இல்லையா, அதான் நம்மளோட மெயின். ஏன்னா நம்ம ஒன்னா இருந்துச்சுன்னா ஈஸியாவே என்ன பண்ணலாம், எக்லான் ஃபார்மை கொண்டு வந்துடலாம். நம்மளுக்கு ஜாப் கொஞ்சம் சிம்பிளிஃபை ஆகும், ஈஸியாக கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒருவேளை ஒன் இல்லைன்னா நம்ம ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி ஒன் இல்லைன்னா நம்ம டிவைட் பண்ண வேண்டியது இருக்கும், காமனாக எடுக்க வேண்டியது இருக்கும். ஏதாச்சும் முடிகிற வரைக்கும் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். ஆனால் இங்கே அவங்களே நார்மலாகவே ஒன் கொடுத்துட்டாங்க, அதனால நம்மளுக்கு நோ ப்ராப்ளம். ஈக்குவேஷன் நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரீ ரோஸ் ஃபோர் ரோஸ் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், ஃபோர் ரோஸ் இருக்கிறதுனால இதுக்கு நம்ம த்ரீ டிரான்ஸ்ஃபர்மேஷனை ஒரே நேரத்தில் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் வர வைக்கணும். ஃபர்ஸ்ட் எக்லான் ஃபார்ம் என்னது, பிரின்சிபல் டயகனல்னு ஒன்று இருக்கும். இதான் பிரின்சிபல் டயகனல். இந்த டயகனலுக்கு கீழே இருக்க எல்லா எலமெண்ட்ஸும் என்னவா இருக்கணும், ஜீரோஸாக இருக்கணும். எல்லாமே ஜீரோவா மாற்றிடணும். நம்ம ஜீரோவா மாற்றினா மாற்றினதுக்கு அப்புறம் வர ஃபார்ம் தான் எக்லான் ஃபார்ம். ஓகேவா?
இது கீழே வர்றது எல்லாமே நம்ம எக்லான் ஃபார்ம்னு சொல்லலாம். ஓகேவா? இதான் டயகனல். இந்த டயகனல் கீழே வர எலமெண்ட்ஸ் ஜீரோவாக தான் இருக்கும். டயகனல்னா என்னது? ஸ்டார்டிங் எலமெண்ட்லேருந்து எண்ட் எலமெண்ட் வரைக்கும். ஓகேவா? ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸில் தான் டயகனல் வரும். ஓகேவா? ட்ரையாங்குலர் மேட்ரிக்ஸில் டயகனல் வராது. ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டயகனலுக்கு கீழே இருக்க எலமெண்ட் நம்மளுக்கு என்ன வரணும்? ஜீரோஸாக வரணும். அவ்வளோதான் நம்மளோட ஏமே, அவ்வளோதான். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, இதில் ஜீரோஸ் வர வைக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னன்னா, நம்ம வந்து ரோ டூ த்ரீ ஃபோர் மூணுத்தையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் ஒரு சேம் டைம்ல. பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ரோ டூவை ஃபோக்கஸ் பண்ணலாம். நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் என்ன வரணும்? ஜீரோ வரணும். அவ்வளோதான் நம்ம ஏமே. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? ரோ டூ ரோ டூ எழுதிட்டு row two minus two row one எழுதலாம். Row two minus two row one. Row த்ரீக்கு என்ன பண்ணுவீங்க? ரோ த்ரீக்கு வந்து row three minus three row one, row three minus three row one. ஏன் ரோ ஒன் எடுத்துக்கிட்டு இருக்கோம்? ஏன்னா ஒன் இருக்கு அந்த இடத்துல. ஒன் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? நார்மலாக நம்மளுக்கு என்ன எலமெண்ட் என்ன நம்பர் வேணுமோ அந்த நம்பரால மல்டிப்ளை பண்ணிட்டு அதோட சப்ராக்ட் பண்ணா நம்மளுக்கு ஜீரோ வந்துடும். அவ்வளவுதான் வேலையே. இப்போ பார்த்தீங்கன்னா ரோ ஃபோர் அதுக்கு என்ன பண்ணலாம்? சிக்ஸால மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? Row four minus six row one. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு இங்கே கிடைக்கிறது தான் டிரான்ஸ்ஃபார்ம் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். பண்ணலாமா? ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்கள் இங்கே எடுத்து எழுதிக்கலாம். உங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு தனியாக மார்க் கிடையாது. ஓகேவா? அதனால இங்கே எடுத்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரோ எதுவுமே சேஞ்ச் இல்லை, அதனால அப்படியே வந்துடும். ஃபர்ஸ்ட் ரோ எந்த சேஞ்சும் இல்லை. Second row, third row, fourth row தான் நம்ம சேஞ்சே பண்ண போகிறோம். பார்க்கலாமா? இப்போ செகண்ட் ரோ எடுத்து எழுதிக்கலாம். செகண்ட் ரோ என்னது? இதான் செகண்ட் ரோ. எடுத்து எழுதுங்க. Two minus three one zero. இப்போ செகண்ட் ரோ எழுதியாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ரோவை டூவால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரோ டூவால் மல்டிப்ளை பண்ணி எழுதுனா என்ன வருதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ரோ இது டூவால் மல்டிப்ளை பண்ணோம்னா two two minus four zero. இதான் நம்மளோட first row. First row டூவால் மல்டிப்ளை பண்ணி எழுதுனது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணோம்? இதை சப்ராக்ட் பண்ணிடணும். சப்ராக்ட் பண்ணலாமா? டூ இன்டூ டூ இங்கே பாருங்க. சப்ராக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நெகட்டிவ் சைன் போட்டுருங்க. ஓகேவா? அப்போ நம்மளால ஈஸியாக பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஆஃப் நெகட்டிவ் ரெண்டு மைனஸ் இருக்கு இல்லையா? அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் வந்து பிளஸ் ஆயிடும். இங்கே டூ மைனஸ் டூ என்ன வரப்போகுது? ஜீரோ வரப்போகுது. மைனஸ் த்ரீ மைனஸ் டூ இங்கே வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போறோம். ஓகேவா? ஏன் ஆட் பண்றோம்? சேம் சைனா இருக்கு. சேம் சைனா இருக்கிறனால ஆட் பண்றோம். நெகட்டிவ் சைன் போட்டுக்கலாம். மைனஸ் த்ரீ மைனஸ் டூ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா minus five. Three plus two five. இங்கே சேம் சைன் தான். One plus four five. இங்கே zero into any thing zero தான். ஜீரோ எது பண்ணாலும் ஜீரோ தான் இருக்க போகுது. எதுவுமே மாற போறது இல்லை. இது ரோ டூவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன். இங்கே எழுதிக்கலாமா? Zero minus five five zero. ஓகேவா? ஓகே. இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோ த்ரீ ஃபோக்கஸ் பண்ண போறோம். ரோ த்ரீ எடுத்து எழுதிக்கலாமா?
Row three row three என்னது? இங்க இருக்கல எடுத்து எழுதிக்கோங்க. Three minus seven ten zero. இப்போ ரோ ஒன்னை நம்ம த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். எழுதலாமா? அப்புறம் சப்ராக்ட் பண்ணணும். ரோ த்ரீ என்னது? சார் ரோ ஒன் என்னது? ரோ ஒன்னை த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணலாமா? இப்போ ஒன் இன்டூ த்ரீ த்ரீ, இங்கேயும் த்ரீ, இங்கே மைனஸ் சிக்ஸ், இங்கே zero, two into three six. ஓகேவா? அதனால மைனஸ் சிக்ஸ். இப்போ எல்லாத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. அதனால ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் போட்டாச்சா? இப்போ negative of minus of minus இருக்குல்ல, ரெண்டு மைனஸ் இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? அதை பாசிட்டிவ் ஆக்கிடணும். இப்போ சப்ராக்ட் பண்ணலாம். Three minus three zero, minus seven minus three ரெண்டும் சேம் சைன் இருக்கு. ஆட் பண்ணால் நம்மளுக்கு மைனஸ் டென் வரும். செவன் பிளஸ் த்ரீ டென், இங்கே ten plus six sixteen, zero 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 ஆயிடும். ஓகேவா? டன்னா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்னது? இது என்னது? ரோ த்ரீ. ரோ த்ரீ எடுத்து எழுதிக்கலாமா? Zero minus ten sixteen zero. ஓகேவா? இப்போ ரோ ஃபோர், ரோ ஃபோர் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் படுத்து பண்ணலாம். ரோ ஃபோர் நம்ம என்ன பண்ண போறோம்? சிக்ஸ் ரோ ஒனோட சப்ராக்ட் பண்ண போறோம். ரோ ஃபோர் எடுத்து எழுதிக்கோங்க. இதான் நம்மளோட row four. Six minus nine ten zero. இப்போ ரோ ஃபோர் வந்து நம்ம சிக்ஸ் ரோ ஒனோட சப்ராக்ட் பண்ண போறோம். சப்ராக்ட் பண்ண போறோம். ஓகேவா? ஓகே. இப்போ பாருங்க, row six row one, row ஒனை நம்ம சிக்ஸ் ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். இப்போ one into six six, one into six six, minus two into six minus twelve, அதுக்கப்புறம் ஜீரோ இன்ட்டு எனிதிங் ஜீரோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெகட்டிவ் நெகட்டிவ் சைன் போட்டுக்கலாம் இடத்துலையும், ஏன்னா நம்ம சப்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நெகட்டிவ் ஆஃப் நெகட்டிவ் என்ன ஆகும்? பாசிட்டிவ் ஆகிடும். மைனஸ் மைனஸ் ஆட் பண்ணால் ப்ளஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மைனஸ் சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் ரெண்டுத்தும் சப்ராக்ட் பண்ணால் ஜீரோ வந்துடும். மைனஸ் நைன் மைனஸ் சிக்ஸ் ரெண்டும் சேம் சைன் ஆட் பண்ணனா minus fifteen, nine plus six எவ்வளோ? ஃபிஃப்டீன். இப்போ டென் ப்ளஸ் டுவெல் எவ்வளோ? Twenty two. Zero into anything zero தான். இது நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? ரோ ஃபோர் வந்திருக்கு. அப்போ ஜீரோ மைனஸ் ஃபிஃப்டீன் மைனஸ் ஃபிஃப்டீனா டுவெண்ட்டி டூவா ஜீரோ. நம்மளுக்கு இந்த இடத்துல ஃபுல்லாக ஜீரோ வந்துருச்சு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இடத்துல வர வைக்கணும், அப்புறம் இந்த இடத்துல வர வைக்கணும், அப்புறம் இந்த இடத்துல வர வைக்கணும். அதனோட ப்ரொசீஜரே ஒவ்வொரு காலமாக தான் பண்ணணும். ஓகேவா? ஓகே. இப்போ பாருங்க, இப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? இந்த இடத்துல ஜீரோஸ் வந்துருச்சா? நம்மளுக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல ஜீரோ வரணும். மைனஸ் டென்னும் மைனஸ் ஃபிஃப்டீனும் நம்மளுக்கு ஜீரோவா மாறணும். அப்புறம் சிக்ஸ்டீனும் டுவெண்ட்டி டூ ஜீரோவா மாறணும். சாரி டுவெண்ட்டி டூ மட்டும் ஜீரோவா மாறணும். ஓகேவா? இப்படி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு என்ன வந்துடும்? எக்லான் ஃபார்ம் வந்துடும். இப்போ நம்ம ரோ த்ரீ ரோ ஃபோர் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண போறோம். ஏன்னா நம்மளுக்கு ரோ டூல வந்துருச்சு ஜீரோ. இப்போ ரோ த்ரீ என்ன பண்ண போறோம்னு பாருங்க. என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ரோ த்ரீ நம்ம என்ன பண்ண போறோம்னா டூ ரோ டூவோட சப்ராக்ட் பண்ண போறோம். Row three minus two row two. ஓகேவா? ரோ டூ ரோ டூ மட்டும் தான் எடுத்துக்கணும். ஏன்னா ரோ ஒன் இதெல்லாம் எங்களுக்கு இன்வால்வ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுல ஒன் இருக்கு, ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஒன்னா இருக்கு, ஜீரோவா இருந்தா பரவாயில்ல, ஒன்னா இருக்குல்ல. அப்ப நம்ம எந்த ஆபரேஷன் பண்ணாலும் நம்மளுக்கு ஏற்கனவே வந்த ஜீரோஸ் நம்மளுக்கு என்ன ஆயிடும்? போயிடும். ஓகேவா? அதனால ஃபர்தர் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. திருப்பி அங்க ஜீரோலாம் வர வச்சுட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே வர வச்சுட்டோம். இப்போ நான் அதை டிஸ்டர்ப் பண்ணாம மற்ற ரோஸை நம்ம மாத்தணும். ஓகேவா? அதான் நம்மளோட எய்ம். இப்போ பாத்தீங்கன்னா ரோ ஃபோர் ரோ ஃபோர் என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா ரோ ரோ ஃபோரை நம்ம த்ரீ ரோ டூ ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். Row four minus three row two, row two three multiply பண்ணி சப்ராக்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்? இப்போ ரோ த்ரீ போடலாமா? ரோ த்ரீ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ரோ த்ரீக்கு வந்து இதோ இருக்கு இல்லையா, இதான் ரோ த்ரீ எடுத்து எழுதிக்கோங்க. Zero minus ten sixteen zero. இப்போ two row two row two நம்ம டூவில் மல்டிப்ளை பண்ணி எழுதிட்டு சப்ராக்ட் பண்ண போகிறோம். ரோ டூ என்னது? இதான் ரோ டூ. சப்ராக்ட் பண்ணலாமா? இப்போ ஜீரோ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Minus five into two minus டென்னு, இங்கேயும் ஃபைவ் இன்ட்டு டூ வந்து டென். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஜீரோ. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணணும். எல்லாத்துக்கும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. இப்போ நெகட்டிவ் ரெண்டு நெகட்டிவ் இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும்? மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அதனால சப்ராக்ட் பண்ணிக்கலாம். ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ தான். Minus ten plus ten zero. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிக்ஸ்டீன், இங்கே மைனஸ் டென், இங்கே ப்ளஸ் சிக்ஸ்டீன் மைனஸ் டென். இப்போ ரெண்டு நம்ம சப்ராக்ட் பண்ணோம்னா லார்ஜஸ்ட் நம்பர் சைன் வந்து பாசிட்டிவ்ல இருக்கு. சிக்ஸ்டீன் மைனஸ் டென் வந்து six, zero into anything zero தான். ஓகேவா? இது நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? இது ரோ த்ரீ. இப்போ ரோ ஃபோர் போடலாம். ஓகே, ரோ ஃபோர் போட்டுடலாம். இப்போ ரோ ஃபோர் போட்டுடலாமா? ரோ ஃபோர் பாருங்க. ரோ ஃபோர் பாருங்க. ரோ ஃபோர் என்னது? ரோ ஃபோர் வந்து இதான் ரோ ஃபோர். எடுத்து எழுதலாமா? Zero minus fifteen twenty two zero. இப்போ three row two, row two three all multiply பண்ணி எழுதிக்கலாம். என்ன வரப்போகுது? Three into row two, row two ஆனது zero minus five five zero. அப்புறம் த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணால் five minus five into three minus fifteen, five into three அதுவும் ஃபிஃப்டீன் ஜீரோ. ஓகேவா? இப்போ சப்ராக்ட் பண்ணி எழுதிக்கலாம். ஜீரோ இன்ட்டு எல்லாத்துக்கும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு நெகட்டிவ் சைன் இருக்கா, அதை பாசிட்டிவ் ஆக்கிடுங்க. இல்லை minus of minus plus, zero minus zero zero ஆகிடும், minus fifteen plus fifteen zero ஆகிடும், டுவெண்ட்டி டூ மைனஸ் ஃபிஃப்டீன் எவ்வளோ? செவன். டுவெண்ட்டி டூவில் ஃபிஃப்டீன் போச்சுன்னா செவன். பாசிட்டிவ் நம்பர் சைன் தான் லார்ஜஸ்ட் நம்பர் சைன், அதனால் போட்டாச்சு. இங்கே ஜீரோ. இது நம்மளுக்கு கிடச்சிருக்க ரோ ஃபோர். ஓகேவா? டன்னா? புரிஞ்சிச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எடுத்து எழுதிடலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம ரோ ஒன்ல இருந்து ஃபுல்லாக எழுத போகிறோம். நம்மளோட ரோ ஃபோர். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் ரோ நம்ம எதுவும் சேஞ்ச் பண்ணல, அது அப்படியே இருக்கும்.
ரோ டூ என்ன சேஞ்ச் பண்ணோம்? அதுவும் எதுவும் பண்ணல, அதனால அதுவும் அப்படியே தான் இருக்கும். ரோ த்ரீ என்ன பண்ணோம்? இதான் இதான் ரோ த்ரீ. நம்ம சேஞ்ச் பண்ணது அப்படியே எழுதிடலாம். ஜீரோ ஜீரோ சிக்ஸ் ஜீரோவா? Row four zero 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 sorry seven zero. இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? டன்னா? ஓகே. இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் இப்படி இருக்கு. நம்ம லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணணும்? எக்லான் ஃபார்ம் வர வைக்கிறதுக்கு இந்த செவன் இருக்கிறதுல நம்மளுக்கு ஜீரோ வரணும், அவ்வளவுதான். புரிஞ்சுதா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட் பண்ண போற டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல ரோ ஒன் ரோ டூ நம்ம இன்வால்வ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ரெண்டு இடத்துல ஜீரோஸ் இருக்கு, இந்த ரெண்டு இடத்துல வந்து கான்ஸ்டன்ட்ஸ் இருக்கு. அந்த கான்ஸ்டன்ட் என்ன ஆகும்? ஜீரோ இருக்கிற இடத்துல ரீப்ளேஸ் ஆகிடும். அதனால அது ரெண்டும் நம்ம டச் பண்ணவே கூடாது. இந்த ரோ த்ரீ ரோ ஃபோர்க்குள்ள நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி நம்ம இடத்துல ஜீரோ இடத்துல ஜீரோ வர வச்சிடணும் அந்த இடத்துல. ஓகேவா? இப்போ பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோ த்ரீ ரோ ஃபோர் தான் ஃபோக்கஸ் பண்ண போறோம். ரோ த்ரீ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா row four first row four வந்து நம்ம six row four minus seven row three பண்ண போறோம். அப்போ நம்மளுக்கு என்ன வரும்? வந்துடும் six row four minus seven row three பண்ண போறோம். இப்படி பண்ணா நம்மளுக்கு என்ன வரும்? ஜீரோ வரும் இந்த இடத்துல. பார்க்கலாமா? ரோ ஃபோர் நம்ம சிக்ஸ் ஆல் மல்டிப்ளை பண்ணா ஃபார்ட்டி டூ ஆயிடும், செவன் ஆல் மல்டிப்ளை பண்ணா ஃபார்ட்டி டூ ஆயிடும். அதனால forty two minus forty two zero. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ நம்மளுக்கு எது பண்ண போறதில்ல அப்படியே எழுதிக்கலாம். One one minus two zero. Second row எதுவும் பண்ண போறதில்ல, அதுவும் அப்படியே எழுதிக்கலாம். Zero minus five five zero. Third row எதுவும் பண்ண போறதில்ல அப்படியே எழுதிக்கலாம். Zero zero six zero. Fourth row தான் நம்ம சேஞ்ச் பண்ண போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ரோ ஃபோர் எழுதிக்கலாம். ரோ ஃபோர் என்னது? இதான் ரோ ஃபோர். இப்போ ரோ ஃபோர் நம்ம சிக்ஸ் ஆல் மல்டிப்ளை பண்ண என்ன வருது? Zero zero forty two zero. ஏன்னா இங்க செவன் இருக்கு, seven into six forty two. இப்போ seven row three, row three நம்ம செவனா மல்டிப்ளை பண்ணி இங்க எழுதிக்க போறோம். எழுதலாமா? இதான் நம்மளோட ரோ த்ரீ. ரோ த்ரீ நம்ம செவனா மல்டிப்ளை பண்ணா நம்மளுக்கு என்ன வரப்போகுது? ரோ த்ரீ ஜீரோ ஜீரோ இருக்கு. இங்க six into seven forty two, அப்புறம் ஜீரோ. இங்க பார்த்தா நம்ம சப்ராக்ட் பண்ணி ஆகணும். எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுடலாமா? போட்டாச்சு. இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ணிடலாம். ஜீரோ ஜீரோ எது ஜீரோ இது பண்ணாலும் ஜீரோ தான் வரப்போகுது. ஃபார்ட்டி டூ வந்து பிளஸ் ஃபார்ட்டி டூ இருக்கு, இங்க மைனஸ் ஃபார்ட்டி டூ இருக்கு. அப்போ ஜீரோ, இங்க ஜீரோ தான். அப்போ நமக்கு லாஸ்ட் என்ன வந்திருக்கு? ஃபுல்லா ஜீரோ வந்துருச்சா? அப்போ நம்ம அப்படியே எடுத்து இங்க நோட் பண்ணிக்கலாமா? ஜீரோ ஜீரோ, அவ்வளோதான். இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க லாஸ்ட் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? எக்லான் ஃபார்ம் கிடைச்சிருக்கு. ஓகேவா? டன்னா. நம்மளோட டார்கெட்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? எக்லான் ஃபார்ம் வந்ததுக்கு அப்புறமா ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கன்சிஸ்டன்சி செக் பண்ணணும். இதான் எக்லான் ஃபார்ம். ஓகேவா? டயகனலுக்கு கீழே ஜீரோஸ் வந்துருச்சு. இதான் டயகனல், இந்த டயகனல் கீழே ஜீரோஸ். இப்போ நம்மளுக்கு it is in echelon form எழுத முடியுமா? It is in echelon form எழுதலாமா? ஓகே, எழுதலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இப்போ நம்ம சால்வ் பண்ணதை சால்வ் பண்ணணும். இப்போ இனிமேல் தான் நம்ம சால்வ் பண்ணி ஆகணும். It is in echelon ஃபார்ம்னு எழுதியாச்சு. இப்போ நம்ம next rank of rank rank of ஏவும் ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸும் எப் எவ்வளோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கலாமா? எப்படியும் சேமாக தான் இருக்க போகுது. ஏன்னா நோ சொல்யூஷன் இந்த இந்த ஹோமோஜினியஸ் ஈக்குவேஷன்ல நோ சொல்யூஷன் நம்மளுக்கு வரவே வராது. அப்போ நோ சொல்யூஷன் வரதான் ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்க போகுது.
அப்போ என்ன ரேங்காக இருக்குதுன்னா பார்த்துடலாம். ஓகேவா? இப்போ இது பார்த்தீங்கன்னா ரேங்க் த்ரீல இருக்கு. இது வந்து ஏ மேட்ரிக்ஸ், இது ஏ, இது ஓ, இது ரெண்டும் சேர்த்து தான் நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் சொல்றோம். இப்போ ஏ மேட்ரிக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா த்ரீ நான் ஜீரோ ரோஸ் இருக்கு. ரான் நான் ஜீரோ ரோஸ் வச்சு நம்ம ரேங்க் கனெக்ட் பண்ணுவோம். நான் ஜீரோ ரோஸ் எத்தனை இருக்கு? த்ரீ இருக்கு. அப்போ ரேங்க் எத்தனை? த்ரீ. அப்போ த்ரீ தான். இப்போ இதுக்கு ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் அதுக்கும் பாருங்க, அதுக்கும் த்ரீ தான். இது வந்து டோட்டலாக பார்க்கணும். இது இது ஃபுல்லு, இது ஃபுல்லு. முன்னாடி நம்ம பார்த்தது எவ்வளோ? முன்னாடி பார்த்தது வந்து இது வரைக்கும் தான். ஓகேவா? ஆனால் இப்போ நம்ம பார்க்கறது எவ்வளோ? இது ஃபுல்லா ஜீரோஸும் கணக்கு எடுத்துக்கோ. ஓகேவா? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னா இது ஃபுல்லா வரும். ஓகேவா? அப்போ அதுக்கும் எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கு? த்ரீ த்ரீ இருக்கு. அதனால த்ரீ தான். ஓகே, டன்னா? இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. இப்போ இது வந்து எத்தனை அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கோ அதுக்கு ஈக்குவலா இருக்கான்றதை நம்ம செக் பண்ணி ஆகணும். கரெக்டானு பார்த்துடலாமா? It is equal to number of unknown. இப்போ பாருங்க, நம்பர் ஆஃப் அன்னோன் நம்மளுக்கு எத்தனை இருக்கு? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எத்தனை இருக்கு. த்ரீ தானே இருக்கு. எக்ஸ் ஒய் ஜெட் அவ்வளோதானே. அப்போ அப்படியே எழுதிடலாம். நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் எத்தனை இருக்கு? த்ரீ இருக்கா? அவ்வளோதான். த்ரீ அன்னோன்ஸ் இருக்கு. நம்ம த்ரீ அன்னோன்ஸ் எழுதியாச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு கண்டிஷன் வந்திருக்குன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? இந்த சிஸ்டம் is consistent எழுத முடியுமா? Therefore the system is consistent is consistent. Okay, system is consistent. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? எப்படி கன்சிஸ்டண்டா தான் இருக்க போகுது. நெக்ஸ்ட் என்னது? It has unique solution. ஏன் ஏன் it is it has unique solution? ஏன்னா இது நம்பர் ஆஃப் அன்னோனுக்கு ஈக்குவலா இருக்கு இல்லையா? ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸும் நம்பர் ஆஃப் அன்னோனுக்கு ஈக்குவலா இருந்துச்சுன்னா அது என்ன கண்டிஷன் ஃபாலோ பண்ணுது? யூனிக் சொல்யூஷனோட கண்டிஷன் ஃபாலோ பண்ணுது. It has unique solution. ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? இது வந்து ட்ரைவலா நான் ட்ரைவலான்னு சொல்லணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் it has என்னது? The solution is trivial trivial solution. The solution is therefore the solution is trivial solution அப்படி நம்ம எழுதிட்டு முடிச்சிடலாம். அவ்வளவுதான் இந்த சம். ஓகேவா? நீங்க ட்ரைவியல்னு சொன்னா நம்ம அதுக்கு ஆன்சர் என்ன வரப்போகுது? எக்ஸ் ஒய் ஜெட் சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப எக்ஸ் ஒய் ஜெட் எழுதி ஆகணுமே. அப்ப எக்ஸ் ஒய் ஜெட் என்னது? X is equal to zero, y is equal to zero, z is equal to zero. ஏன்னா ட்ரைவியல்னா அதானே மீனிங். ட்ரைவியல்னா ஜீரோஸ். எக்ஸ் ஒய் ஜெட் மூணுமே ஜீரோஸ் தான். ட்ரைவியல்னா மூணுமே சேமா இருக்கும்னு அர்த்தம், மாறாது. மூணுமே சேம் நம்பர், அதுவும் ஜீரோவா இருக்கும். இதுதான் நம்மளோட solution for the sum. Example one point three seven. அவ்வளோதான் இந்த சம். Thank you. உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்தாலும் உடனே என்ன பண்றீங்க, கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இன்னும் நிறைய மேக்ஸ் இதே மாதிரி ஈஸியாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? Thank you.
ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரோ எக்லான் ஃபார்ம் வர வச்சோம். எக்லான் ஃபார்ம் என்னது? ஒரு டயகனல் கீழே இருக்கிறதா எக்லான் ஃபார்ம். டயகனல் கீழே ஜீரோ சொல்ல வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்? ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்ணோம்? Rank of A, rank of augmented matrix கண்டுபிடிச்சு அது அன்னோனுக்கு ஈக்குவலா இருக்கான்னு பார்த்தோம். அன்னோன் என்னது? எக்ஸ் ஒய் ஜெட் தான் நம்மளுக்கு இருக்க அன்னோன், த்ரீ அன்னோன்ஸ். அதுக்கு ஈக்குவலா இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் it is consistent, therefore it is என்னன்னு பார்த்தோம். அந்த கண்டிஷன் பார்த்தா நம்மளுக்கு யூனிக் சொல்யூஷன் மாதிரி வருது. அப்போ it has unique solution. அப்புறம் சொல்யூஷன் is trivial solution நம்மளுக்கு எழுதணும். அதுக்கப்புறம் trivial solution X Y Z எழுதிக்கிட்டோம். அவ்வளோதான் இந்த சம். Thank you.